mayiltv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகம் தோன்றிய காலம் முதல் மனிதன் ஒவ்வொரு விலங்குகளுடன் தன்னை இணைத்து வாழ்ந்து வந்தான். தனக்கு தேவைப்படுகின்ற விலங்குகளை தனக்கு உதவிக்காக பயன்படுத்தி வாழ்ந்து வந்த மனிதன் அதில் மிக பெரும் பங்காற்றியது மனிதனுக்கு மிகவும் உதவியாக இருந்த விலங்கு வந்து நாய். நம்ம வணங்குற கடவுள் கூட இந்த நாய் நாய் சிலையோடு இருக்கிற கோயில்கள் நிறையா பார்த்துருப்போம். அப்படி பயன்படுத்திய நாய் வந்து இன்றைக்கி நிறைய அழிவு பாதைக்கு போய்கிட்டு இருக்கு. நாட்டு நாய்கள் வந்து அழிவு பாதைக்கு போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் வீடுகளில் ஃபேன்சியாக உள்ள நாய்களை அந்த கடைகளில் விற்பனை செய்கின்ற வெளிநாட்டு நாய்களை வந்து அழகுக்காண்டி வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது இவங்களை காவ காக்கலை, நாயைத்தான் ம மனிதங்க காவ காத்துக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு அதை காவ காக்கிறதுக்கு சிசிடிவி கேமராவையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது தெண்ட செலவு பண்ணி அந்த நாயையும் வளர்க்காங்க. ஒரு உயிரினத்தை வளர்க்காங்க, அது தப்பு கிடையாது. அது அதோடைய தேவையை அறிஞ்சுக்கணும். அதாவது நல்லது செய்கிற நம்ம நாட்டு நாய்களை அழிச்சிட்டு தேவையில்லாத ஒரு இதை வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள் வந்து கொஞ்சம் திருந்துங்க. அப்புறம் இந்த செய்தியை எதுக்கு இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, தூத்துக்குடி மாநகராட்சியில் வந்து எல்லோரும் கூடி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. முக்கியமான ஆட்கள்லாம் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையாளர்கள் எல்லோரும் கூடி முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தெருக்களில் சுற்றி திரிகின்ற நாய்களெல்லாம் பிடித்து கருத்தடை பண்ணி அதுக்கு மருத்துவம் பண்ணி அதை பிடித்த இடத்துல கொண்டு போய் மறுபடியும் விட்டுருவாங்களாம். ஐயா, மிகப்பெரிய ஆட்கள், பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு mayiltv சார்பாக நாங்கள் ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கோம். நீங்கள் கருத்தடை பண்ணுறதுனால இந்த நாட்டு நாய்களோடைய இனப்பெருக்கம் அழிஞ்சிரும். நீங்கள் அதுக்கு மருத்துவம் பண்ணுறீங்களோ இல்லையோ, அதுகளுக்கு தெருக்களில் இருக்கிற அந்த நாய்களுக்கு வந்து கொஞ்சமாவது ஏதாவது ஒரு உணவு அதுக்கு டெய்லி வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்கள். உங்களுக்கு புண்ணியமாக போகும். இதை நான் செய்கிற உங்களுக்கு வந்து கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிக்கேன். நீங்கள் மருத்துவம் பண்ணுறதை விட அதுகளுக்கு வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து டெய்லி ஏதாவது உணவு கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்க. மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு நண்பனாக விளங்குறது அந்த நாட்டு நாய்ங்க தான். அதோட இனப்பெருக்கம் வந்து நீங்கள் கருத்தடை பண்ணுறதுனால கூடிய சீக்கிரம் அழிஞ்சு போகும். கொஞ்சமாவது நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஜீவராசி வாழ்ந்தது அப்படிங்கிற அடையாளத்துக்கு கொஞ்சமாவது அந்த நாய்களை விட்டு வைங்க. அதுகளுக்கு நீங்கள் மருத்துவம் பண்ணுறதை விட அதுக்கு நல்ல ம மருந்தே வந்து உணவு தான். அந்த உணவு டெய்லி அந்த நாய்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அதுகள் மனிதர்களை மனிதர்களையும் காப்பாற்றி தன் உயிரையும் அது காப்பாற்றிக்கிட்டு அது இயற்கையாக வாழ்ந்துட்டு போயிடும்.
அது யாரும் இப்போ அந்த நாய்களுடைய தேவையை அறிஞ்சிக்கிடாமல் கண்டுக்கிடாமல் தெருக்களில் விட்ருக்காங்க. அதுகளுக்கு வந்து உணவு கிடச்சிச்சின்னா அதை விட செல்லப்பிராணி எதுவுமே கிடையாது. அது மனிதனுக்கு நல்லது தான் செய்யும். அது உணவு இல்லாமல் தவிக்கிறனால தான் அது ஒரு சில நேரங்களில் கோவப்பட்டு மனிதர்களை வந்து துன்புறுத்துதே தவிர அதை விட செல்லப்பிராணி எதுவுமே கிடையாது. நாய்களை விட மிகவும் மிகவும் செல்லமான ஒரு பிராணியை எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நாய்களை நீங்கள் கருத்தடை பண்ணுறேன் அப்படிங்கிற முறையில் நீங்கள் அழிச்சிடாதீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்கிறேன். அதுகளுக்கு மட்டும் உணவு மட்டும் டெய்லி கிடைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுங்கள். உங்களுக்கு புண்ணியமாக போகும். நன்றி, வணக்கம்.